வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன செய்தி பார்க்க போறோம்னா, பிரபல டான்ஸ் மாஸ்டர் அவர்கள் திடீரென மரணம் அடைந்து போயிருக்காரு. இந்த செய்தியை கேள்விப்பட்டு ரசிகர்கள் ரொம்பவே அதிர்ச்சி அடைந்து போயிருக்காங்க. ரசிகர்களை திடீரென சந்திப்பு, குழந்தைகளுக்கு பெயர் சூட்டினார் ராகவா லாரன்ஸ் அவர்கள். செல்பி எடுத்த கூட்டத்தால் திரண்டதால் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். கடந்த சில ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா திரைப்பிரபலங்களுடைய மரணம் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. நிறைய பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா இதனால ரொம்பவே அதிர்ச்சி அடைந்து போயிருக்காங்க. இந்த நிலையில தொடர்ந்து சினிமா திரைப்படங்களுடைய இறப்பானது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. ரீசெண்டா பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மரணம் ஒட்டுமொத்த சினிமா பிரபலங்களை மட்டுமல்லாமல் இந்தியாவை உலுக்கியது. இவருடைய மரணத்திற்கு நிறைய பிரபல அரசியல் தலைவர்களும் பிரபலங்கள் எல்லாமே நேர்ல வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இளையராஜாவுடைய செல்ல மகளான பவதாரிணி அவங்களுடைய மரணம் மிகப்பெரிய ஒரு சோக நிகழ்வாகவே இருந்தது. இந்த நிலையில இப்போது ராகவா லாரன்ஸ் கூட இருந்த ஒரு நடன இயக்குனர் திடீரென மரணம் அடைந்து போயிருக்காரு. அவருடைய மறைவுக்கு நிறைய பிரபலங்கள் அதிர்ச்சி தெரிவிச்சுட்டு வராங்க. ரசிகர்களுடன் திடீர் சந்திப்பு, குழந்தைகளுக்கு பேர் சூட்டிய ராகவா லாரன்ஸ் செல்பி எடுக்க கூட்டம் திரண்டதால் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு. பிரபல தங்கள் ரசிகர்களை பொது வழியில் சந்திக்க செல்லும் போதெல்லாம் அவர்கள் மீதுள்ள அன்பால் புகைப்படம் எடுக்க நெருங்கி செல்வாங்க. அப்போது கூடும் கூட்டத்தால் தள்ளுமுள்ளு அடிதடி என பல அசம்பாவிதங்கள் ஏற்படுவதுண்டு. அப்படித்தான் நடிகர் ராகவா லாரன்ஸ் நடித்த சந்திரமுகி டூ பட விழாவில் ஒரு சம்பவம் மிகப்பெரிய நடந்திருக்கிறது. அந்த சம்பவம் பொதுமக்களிடையே மிகப்பெரிய எந்த ஒரு சேனலுமே வெளியிடாமல் இருந்தது. இப்போது வெளியேறி இருக்கிறது. அதாவது சென்னையில் நடைபெற்ற இந்த படத்தின் இசை விழாவை காண சென்றிருந்த கல்லூரி மாணவர்கள் ஒரு பக்கம், அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்து பவுன்சர்கள் இடையே கலகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் பவுன்சர்கள் அந்த மாணவரை கடுமையாக தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. பலர் இதற்கு கடுமையான கண்டனங்களையும் தெரிவித்து வந்தாங்க. இந்த சம்பவம் துரதிருஷ்டவசமாக என கூறிய நடிகர் ராகவா லாரன்ஸுக்கு பொதுவெளியில் மன்னிப்பு கேட்டார். இதே போல அவரை சந்திக்க வந்த ரசிகர்கள் ஒருவர் விபத்தில் மாட்டிக்கொண்டு இறந்திருக்கிறார். அது போன்ற சம்பவங்கள் தொடராமல் இருக்க தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டங்கள் நேரடியாக சென்று ரசிகருடன் போட்டோ எடுத்துக்கொள்ள விழுப்புரத்திலிருந்து தொடங்குகிறேன் என்று அவர் பார்த்தேனா கூறியிருக்கிறாரு. அதன்படி விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடிகர் ராகவா லாரன்ஸ் இன்று ரசிகரிடையே போட்டோ ஷூட் எடுத்துக்கொண்டார். அப்போது பலரிடம் நான் ரசிகர்களுடன் போட்டோ ஷூட்டும் எடுக்க எடுத்துக்கொள்ள வந்துள்ளேன், வேற ஒன்றுமே இல்லை என்று அவர் கூறியுள்ளார். பின்னர் அனைத்து ரசிகருடனும் அவர்கள் குடும்பத்தினருடன் போட்டோ எடுத்துக்கொண்டார். ஒரு பெண் குழந்தை லாவண்யா என பெயர் சூட்டி அந்த குழந்தைக்கு குங்குமம் பொட்டு வைத்து ஆசீர்வாதம் செய்தார் ராகவா லாரன்ஸ் அவர்கள். இதனைத் தொடர்ந்து தன்னுடன் கூட இருந்த ஒரு நடன இயக்குனர் பார்த்தீங்கன்னா திடீரென மரண போ மரணம் அடைந்து போனது எனக்கு ரொம்பவே மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கிறது என்று ராகவா லாரன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.